வணக்கம். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போயிடலாம். ஒரு நாள் மத்தியானம் அவளுக்கு போன் வந்து இருப்பதாக வேலையாள் கூற போனை எடுத்தாள். லிங்கம் தான் பேசினார். மிருணா, பெரிய மாப்பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கோமா, நான் தான் கூட இருக்கேன். மீனா பாவம் ரொம்ப அழுறா, நீ வந்து கொஞ்சம் அவளை அழைச்சிட்டு போறியா? சின்ன மாப்பிள்ளைக்கு இப்பதான் செல்லுல பேசினேன் என்றார் பதற்றத்துடன். நான் உடனே வரேன்பா என்றவள் எந்த மருத்துவமனை என்று தெரிந்து கொண்டு வைத்தபோது மீனாவை நினைத்து மனதில் எழுந்த வேதனை கண்ணீர் துளிகளாய் சிதறினான். அவள் அழுவதை கண்டு அருகில் வந்த தமிழரசி, எங்கிருந்து போன் வந்தது, ஏன் அழுற என்று அவசரமாக கேட்டார். அத்தை, எங்க அக்கா வீட்டுக்காருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், அப்பா தான் பேசினாங்க, அக்காவை நினைச்சு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் போகணும் கண்ணீருடன் கூறினாள். அப்படியா, அடப்போவோமே, முன்னாடி குழந்தை இருந்தது, இப்ப இப்படி ஒரு கஷ்டமா? நீ உடனே தம்பிக்கு போன் பண்ணி வர சொல்ல. அவர் கூறும்போதே வாசலில் கார் சத்தம் கேட்டது. வேகமாக உள்ளே வந்த முகிலன், அழக்கூடாது மிருணி, தைரியமா இருக்கணும், வா போகலாம். அம்மா கணக்கு பிள்ளை வருவாரு, திராட்சை தோட்டத்துக்கு மருந்தடிக்க பணம் குறையுதுன்னாரு, பத்தாயிரம் ரூபாய் எடுத்து அவர்கிட்ட கொடுத்துருங்க அவசரமாக கூறிவிட்டு கிளம்பினான். காரில் செல்லும் போது அழுது கொண்டே வந்தவளிடம், முருணி, உங்க அக்காவுக்கு நீ தைரியம் சொல்லுவியா? அதை விட்டுட்டு நீயே சேர்ந்து அளந்தா அவங்க பயந்துட மாட்டாங்களா? முதல்ல கண்ணை தொடை என்று தன் கர்ச்சிஃபை எடுத்து கொடுத்தான். மருத்துவமனைக்கு சென்று பார்த்தபோது தங்கவேலுவுக்கு கையிலும் இடுப்பிலும் நன்றாக அடிபட்டு இருப்பது தெரிந்தது. அழுது கொண்டிருந்த மீனாவை தேற்றியவள், நீ கவலைப்படாதேக்கா, கடவுள் உன்னை கைவிட மாட்டார் என்று ஆறுதல் படுத்தினாள். எவ்வளவு செலவாகுன்னு வேற தெரியலையே அவள் தவிப்புடன் கூறிய போது அதை கேட்டுக்கொண்டிருந்த முகிலன், ஒரு நிமிஷம், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க எல்லாம் பாத்துக்கிறோம், அவர் எனக்கு அண்ணன் மாதிரி என்று கூறிய போது உடைந்து போய் இன்னும் அதிகமாக அழ ஆரம்பித்தாள் மீனா. அவளை வீட்டில் விட்டு விட்டு புறப்பட்டான். தங்கவேலு உடல்நிலை தேறி மருத்துவமனையில் இருந்து திரும்பி வர இரண்டு வாரங்கள் ஆகின. அவனுக்காக எல்லா செலவையும் லிங்கமே பார்த்து கொள்வதாக கூறிவிட்டார். ஒரு மாப்பிள்ளைக்காக இன்னொரு மாப்பிள்ளையிடம் கடன் பெற அவர் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் தெரிந்த டாக்டர் என்பதால் அவரிடம் பேசி மருத்துவ செலவில் ஒரு பகுதியை குறைக்க செய்திருந்தான் முகிலன். மாத கடைசியில் தன் பீரோவில் இருந்த பணத்தை கணக்கு பார்த்த சுந்தரபாண்டியன் பத்தாயிரம் ரூபாய் குறைவதை கண்டு முகிலனிடம் கேட்டார். முகிலா, என் பீரோல இருந்து எதுக்காவது பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தியா? கணக்குல பணம் குறையுதே. இல்லையப்பா என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே அங்கு வந்த தமிழரசி, என்னங்க ஏதாவது வேணுமா என்றார். பீரோல வச்சிருந்த பணம் கொஞ்சம் குறையிற மாதிரி தெரிஞ்சது, அதான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் யோசனையுடன் கூறினார் பாண்டியன். ஒருவேளை நம்ம மருமக பொண்ணு எடுத்து அவங்க மாமாவோட வைத்திய செலவுக்கு கொடுத்திருப்பாளோ? தனிந்த குரலில் தமிழரசி கேட்டபோது முகிலனுக்கு தூக்கி வாரி போட்டது. அம்மா என்ன பேசுறீங்க? மாமா என்கிட்ட இருந்து ஒரு பைசா கூட வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எப்படிப்பட்ட குடும்பம் அது? முருணி நீங்க பேசுறத கேட்ட எவ்வளவு வருத்தப்படுவா? தாழ்ந்த குரலில் சீறிவிட்டு திரும்பிய போதுதான் அரை வாசலில் அசைவற்று நின்றிருந்த அந்த பாதங்களை கவனித்தான் அவன். மெதுவாக பார்வையை உயர்த்திய போது காஃபி டம்ளர்களை ஏந்திய ட்ரேயுடன் சிலையாக சமைந்திருந்தவளின் விழிகளில் காயம்பட்ட தடம் மிக ஆழமாய். அடுத்த நிமிடம் வேகமாக நடந்து வந்து அங்கிருந்த டீ ஃபைல் அந்த ட்ரேயை வைத்தவள் உடனே வெளியே சென்று விட்டாள். தன் மீது அநியாயமாக குற்றம் சுமத்திய மாமியாரை நினைத்து மனம் சிதறி விழிகள் நிறைந்தன. ஏனோ உடலில் இருந்த பலம் முழுவதும் உறிஞ்சப்பட்டது போல் ஒரு தளர்வு நிலை வந்தது. கட்டிலில் அமர்ந்து கண்களை இறுக்கி மூடி அழுகையை அடக்கிய போது அருகில் வந்த அழுத்தமான காலடி யோசை. மிருணி, அவனுடைய ஆழ்ந்த குரல் காயம்பட்ட மனதிற்கு மயிலிறகாக ஒத்தடம் தடவுவதாய். அவள் மெதுவாக கண்களை திறந்தபோது, சாரி அம்மா ஏதோ தெரியாம பேசிட்டாங்க, எனக்காக அதை நீ மனசுல வச்சுக்க கூடாது. அம்மா பேசினது தப்பு தான், நான் உன்னை சமாதானப்படுத்தணுமேனு உடனே இங்க வந்துட்டேன். அம்மா கிட்ட இதை பத்தி பேசுறேன். இனிமே இந்த வீட்டுல யாருமே உன் மனசை புண்படுற மாதிரி நடந்துக்க மாட்டாங்க வருத்தத்துடன் கூறினான். நான் புதுசுதானே, அதுதான் என்னை பத்தி அவங்களுக்கு சரியா புரியலீங்க, பரவாயில்ல அத்தை தானே சொன்னாங்க என்றபோது அவள் குரல் கம்பி இருந்தது. அப்போது அரை கதவை மெல்லிதாக தள்ளிவிட்டு உள்ளே வந்த சுந்தரபாண்டியன் பின்தொடர்ந்து வந்த தமிழரசியிடம், பாத்தியா உன் மருமகளோட பெருந்தன்மைய, என்ன சொல்லுது பாரு அந்த பொண்ணு, எவ்வளவு பெரிய குற்றத்தை அவ மேல சுமத்தின, போய் அவளை சமாதானப்படுத்து என்றபடி வெளியில் சென்றார். அன்னைக்கு அந்த பணத்தை பூச்சி மருந்து அடிக்க கணக்கு பிள்ளை கிட்ட நான் தான் எடுத்து கொடுத்திருக்கேன், மறந்துட்டேன் என்றார் தமிழரசி தர்ம சங்கடத்துடன். அவளுடைய தோளை பிடித்து அழுத்திய கைகளின் மௌன செய்தியும் அவர் விழிகளில் தெரிந்த சங்கடமும் அவளை அமைதிப்படுத்தின. நீங்க என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டா அதுவே போதும் அத்தை என்றாள் மிருளானினி மென்மையாக. பிறகு அவர் கீழே இறங்கி செல்ல பிறருக்காக விட்டு கொடுப்பதில் கூட ஒரு சுகம் இருப்பதை அன்று தான் உணர்ந்தாள் மிருணா. முகிலனிடம் திரும்பிய போது வார்த்தைகளில் வராத பெரும் நன்றியுணர்ச்சி அவன் விழிகளில் தெரிவதாய். மாலையில் வீட்டிற்கு வந்த முகிலன் பெரும் யோசனையில் இருப்பது போல் தெரிந்தது. காஃபி டிஃபன் கொடுத்துவிட்டு மாடிக்கு சென்றபோது அவளை பின்தொடர்ந்து வந்தவன், முருணி உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் என்றான். கேள்வியாக திரும்பியவளிடம், இன்னைக்கு டாக்டர் புருஷோத்தமன் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. உங்க மாமா இடுப்புல அடிபட்டது ஏதோ நரம்பு பாதிக்கப்பட்டு அவருக்கு இனிமே குழந்தையே பிறக்க வாய்ப்பில்லைன்னு சொன்னாரு. கஷ்டமா இருந்தது, ஆனா உன்கிட்ட இதை மறைக்க வேணான்னு தோணுச்சு மெதுவாக கூறினான். இதயம் மீனாவிற்காக அழ ஆரம்பிக்க அதன் தொடர்ச்சியாய் இமைகள் நனைந்தன. இதை யார்கிட்டயும் சொல்ல வேணாம், சொல்லணுங்கிற அவசியம் வந்தா அப்ப பாத்துக்கலாம் என்று கூறிவிட்டு மௌனமாக அவன் அமர்ந்திருக்க மிருணாவின் மனதிற்குள் பெரும் அதிர்வுகள். வாழ்க்கையில் சில கேள்விகளுக்கு விடைகள் புதிர்களாய். உடனே அந்த பெண் எஸ்தரின் நினைவு வர, மீனாவிற்கு குழந்தை இறந்து பிறந்த அன்றே அவளுக்குள் இந்த குழந்தை ஜனித்திருக்குமோ என்ற கேள்வி நெருடலாய். இப்போது எஸ்தருக்கு ஏழு மாதமாவது இருக்குமே என்ற ஞாபகம் உள்ளத்தில் மையம் கொண்டு பல குழப்பங்களை மனதில் தாக்க தலை விண் என்று தெரித்தது. வாழ்க்கை பாதை தெளிந்த நீரோடையை தடம் பதித்து சென்றது. தலை தீபாவளி அன்று முகிலனின் வீட்டில் பூஜையை முடித்துவிட்டு அவள் வீட்டிற்கு சென்று கொண்டாடிய போது மனம் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தது. லிங்கம் தலை தீபாவளிக்கு சீரையும் எந்த குறையும் இன்றியும் நிறைவுடன் செய்து முடித்தார். டிசம்பரில் செமஸ்டர் எக்ஸாம் வருவதால் படிப்பில் கவனத்தை செலுத்த ஆரம்பித்தாள் மிருணா. அன்று காலையில் முகிலன் கிளம்பி சென்றதும் அதுபோல் தங்கள் அறையில் அவள் படித்துக் கொண்டிருந்த போது பதினோரு மணி அளவில் வேகமாக உள்ளே வந்தான் முகிலன். மிருணி, அந்த எஸ்தருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கான். ஆனா அந்த பொண்ணு பாவம் இறந்து போயிடுச்சுன்னு இப்பதான் போன் வந்தது. என்ன செய்யலாம்? கடைசி செலவை நான் ஏத்துக்கிறேன்னு ஃபாதர் கிட்ட சொல்லிட்டேன் யோசனையுடன் கேட்டான். சுற்றென்று அவள் விழிகள் நிறைந்து குளம் கட்டின.
பாவங்க அந்த பொண்ணு. எனக்கு ஒண்ணு தோணுதுங்க, நம்ம நேரம் எங்க அப்பா கிட்ட போய் முதல்ல இதை பத்தி பேசுவோம். அப்புறம் அக்கா விருப்பப்பட்ட இந்த குழந்தைய லீகலா தத்தெடுத்துக்கட்டும். ஒத்துக்கலைன்னா மாமாவை பத்தி சொல்லி சம்மதிக்க வைக்க வேண்டியதுதான். சரி வா, ஆனா நீ தான் பேசணும். மாமாவுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் எதுவும் இல்லையே. தங்கவேலுக்கு இனிமே குழந்தை பிறக்காது. ஆனா எஸ்தருக்கு பிறந்திருக்கிற குழந்தைக்கு அப்பா அவர் தான் தெரிஞ்சா அதிர்ச்சியா இருக்குமே. அதுக்காக சொல்லாம இருக்க முடியாதே. இந்த விஷயத்துல அவர்கிட்டயும் அக்கா மாமா கிட்டயும் தான் யோசனை கேட்கணும் என்றபடி உடை மாற்றி கிளம்பினாள் மிருணா. ஆனால் வீட்டிற்கு சென்ற பிறகு அவரிடம் இதை பற்றி எப்படி பேசுவது, என்ன கூறுவது என்று புரியாமல் தவித்தவள் அம்மாவை பின்புறம் அழைத்து சென்றாள். மெதுவாக மீனாவிற்கு பிரசவ வலி எடுத்த அன்று அவன் வீட்டில் தான் கண்ட துரோகத்தையும் விபத்தில் தங்கவேலுக்கு நேர்ந்த இழப்பையும் கூறிய போது எதையும் நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் உடைந்து போனார் தேம்பாவணி. அம்மா, இப்ப அந்த எஸ்தருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அது நம்ம மாமாவோட குழந்தைன்னு இப்ப நமக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பொண்ணும் பாவம் இறந்துடுச்சு. ஒரு அனாதை குழந்தைய தத்தெடுக்கிற மாதிரி இப்போ அதை அக்காவுக்கு அபார்ட் பண்ணிடலாமே. அதான் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் முதல்ல யோசனை கேட்கலான்னு வந்தோம். வெகு நேரம் குலுங்கி குலுங்கி அழுதவர், நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏண்டி இந்த மாதிரி யோசனை எல்லாம்? பயங்கர கதை மாதிரி இருக்குடி முருணா. நீ சொல்றதை கேட்டா மீனா இதை தாங்குவாளா? எப்படி இதை பத்தி அவகிட்ட பேசுறது? கண்ணீருடன் கூறினார் அவர்.
இதோட இந்த கதையோட நைன்த் பார்ட் முடியுது. இதுக்கப்புறம் வர கதையோட எபிசோட்ஸ் மிஸ் பண்ணாம கேட்கணும்னா எஸ்கேவி அனிமேஷன் டிராமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த எபிசோட்ஸை மிஸ் பண்ணாம கேட்க முடியும்.